இன்னைக்கு 2 நாளா வந்து அப்படியே அப்படியே புரட்டி திரிக்கிறான். என்ன திரிக்கிறான்னா, நம்ம கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர் தான் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் காரணம். திருமாவளவன் அவர் தான் இயக்கி கொண்டிருக்கிறார், அவர் தான் இயக்குனர். திருமாவளவன் ஹீரோவா நடிச்சு அந்த படத்தை இயக்குற அளவுக்கு இன்னும் யாருக்கும் தகுதி இல்லை. அப்படிதான் நான் சொல்லுவேன். என்னை இயக்குவதற்கான இயக்குனர்கள் இங்கே யாரும் இல்லை. அவர் நல்லெண்ணத்தோடு இந்த கட்சியில் வந்து இணைந்திருக்கிறார். அவருக்கு நினைச்சிருந்தா வேற எந்த கட்சியிலும் போய் சேர முடியும். அவரை நான் முத முதல்ல பார்க்கிற போது, அவருடைய அலுவலகத்தில் பார்க்கிற போது எனக்கு வியப்பா இருந்தது. என்ன வியப்புனா, ஒரு பக்கம் காந்தி சிலை, இன்னொரு பக்கம் அம்பேத்கர் சிலை வச்சிருந்தார். காந்தி சிலையும் அம்பேத்கர் சிலையும் ஒரு இடத்துல இருக்காது. ஏன்னா ரெண்டு பேரும் அப்படி ஒரு கான்ட்ராடிக்ஷன் உள்ள தேசிய தலைவர்கள். காந்தின்னா அம்பேத்கருக்கு பிடிக்காது, அம்பேத்கர்னா காந்திக்கு பிடிக்காது. இது என்ன இவ்வளவு பெரிய முரணா இருக்கு அப்படின்னு நான் பார்த்தேன். அப்புறம் அவருடைய அலுவலகங்கள்லாம் வந்து கான்ஸ்டிடியூஷனுடைய பிரியாம்பிள் வச்சிருந்தார். நாம வந்து இப்ப பேசக்கூடிய அந்த முகப்புரை இருக்கு இல்லையா, அந்த முகப்புரையை அவர் ஃப்ரேம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி எல்லா இடங்களையும் வச்சிருந்தார். எந்த தலித் இயக்கத்தோடு அவருக்கு எந்த தொடர்பும் கிடையாது. முத முதல்ல நான் பார்க்கிற போதே, அதற்கு முன்பே அவருக்கு அம்பேத்கரை பிடித்திருந்தது. காந்தியின் சமதர்ம கோட்பாடும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சாதிய ஒழிப்பு கோட்பாட்டிலும் அவருக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது. நான் கேட்டேன், என்னங்க இதை பார்த்தவொடனே எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்குது, ரெண்டு பேரும் எப்படி ஒன்னா வச்சிருக்கிறீங்க? நாங்க காந்தியை வந்து எங்கேயுமே பயன்படுத்துறது இல்லை, நாங்க வைக்கிறது இல்லை, அம்பேத்கரை வைக்கிறவங்க யாரும் காந்தியை வைக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப அவர் சொன்னார், நான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தேன், நான் பாலிடிக்ஸ்ல ரொம்ப ஈடுபாடு, எனக்கு காந்தியும் பிடிக்கும் அம்பேத்கரையும் பிடிக்கும். காந்தியை பிடிக்கிறவங்க அம்பேத்கர் பேரையும் சொல்ல மாட்டாங்க, சாதியவாதிகள் அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர், தலித் அல்லாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீட்டில் கூட நீங்க அம்பேத்கர் படத்தை பார்க்க முடியாது, படத்தை பார்க்க முடியாது. தலித் அல்லாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீட்டில் கூட அம்பேத்கர் படத்தை பார்க்க முடியாது. ரோடு அகலப்படுத்துறாங்கன்ட்டு தைலாபுரத்துல 3 சிலையை வச்சாங்க, அதுல அம்பேத்கர் சிலையும் வச்சாங்க. நான் போய் திறந்தேன். அவரு கொஞ்சம் அம்பேத்கர் மீது உள்ளபடியே பற்றுதல் கொண்டவர் தான். யாரு? மருத்துவர். அம்பேத்கர் கொள்கையை பேசியவர் தான், இல்லைன்னு நாம சொல்லல.
அம்பேத்கர் சிலைகளை திறந்தவர் தான். அதனால்தான் நாங்க பாராட்டணும். தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை கொடுத்து அவரை சிறப்பு செய்து உயரிய பீடத்தில் அமர்த்தி இந்த மக்களிடத்திலே இவரை ஆதி திராவிடர்களின் பகைவராக பார்க்க வேண்டாம், இவருக்கும் சமூக நீதி பார்வை உண்டு, வன்னியர் சமூகம் என்கிற ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் நடத்தியவர், பெரியார் வழியில் வந்தவர், அம்பேத்கர் கொள்கையும் ஏற்றுக்கொண்டவர். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக ஒரு தலித் ஒருவரை சட்டப்பூர்வமாக பைலா அடிப்படையிலே நியமனம் செய்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தவர் அவர். அதை நாங்கள் பாராட்டினோம். அம்பேத்கர் சிலைகளை ஆங்காங்கே நிறுவினார், அதை நாங்கள் பாராட்டினோம். குடிதாங்கி என்கிற இடத்திலே பிணத்தை எடுத்துச் செல்வதற்கு அங்கே சென்ற போது சொந்த சமூகத்து மக்களாலேயே அவர் அவமானப்படுத்தப்பட்டார். அதனால்தான் தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை மேலூருக்கு வரவழைத்து மதுரை மாவட்டத்தில் 1990 91 அவருக்கு நாங்கள் அந்த விருதினை வழங்கினோம். அதெல்லாம் நாங்கள் அங்கீகரிச்சிருக்கிறோம். அம்பேத்கர் சுடர் விருதினை வழங்கி அங்கீகரித்திருக்கிறோம். திருமாவளவனை எந்த வகையில் நீங்கள் அங்கீகரித்தீர்கள்? அவதூறு பரப்பப்பட்டது. நாட்டில் நடக்கிற காதலுக்கு திருமாவளவன் தான் காரணம், காதல் திருமணங்களுக்கு திருமாவளவன் தான் காரணம், அது உண்மையான காதல் இல்லை, நாடக காதல், இவனை ஏன் இன்னும் உயிரோடு விட்டு வைத்திருக்கிறீர்கள் என்று பெரியார் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தை இந்த மண்ணிலே உருவாக்கினார். பெரியார் பெயரை சொன்ன மருத்துவர் ராமதாஸ் தலித் அல்லாதார் இயக்கத்தை உருவாக்கினார். பிராமின் நான் பிராமின் என்பதுதான் இதற்கு முன்பு இருந்த அரசியல். தமிழ்நாட்டிலே தலித் நான் தலித் என்கிற ஒரு அரசியலை முதன் முதலில் இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசியலில் விதைத்தவர், தலித் வெறுப்பை விதைத்தவர். அதனால் தான் அவரோட சேர முடியாதுன்னு நம்ம சொல்றோம். அவருடைய உள்ளீடான நோக்கம் என்பது ரொம்ப மிகவும் ஆபத்தானதாக இருந்ததை மிக காலம் கடந்து நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அம்பேத்கர் சிலையை வைத்திருக்கிறார், அம்பேத்கர் படத்தை வைத்திருக்கிறார். அவருக்கும் நமக்குமான நட்பு மேலோங்கிய நிலையிலே நான் இந்த இயக்கத்தில் சேர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக என்னை ஒப்படைத்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் வெளிப்படையாக தன்னை இணைத்துக் கொண்டார். அவருக்கு ஒரு நல்லெண்ணம் இருக்கு, இந்த கட்சி பெரிய கட்சியா வரணும், ஆட்சிக்கு வரணும், முதல்ல ஆட்சி அதிகாரத்தில் இடம் பெறணுங்கிற ஒரு நல்லெண்ணம் இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் ஏதோ ஒரு கட்சிக்குள்ள ரெண்டு குரூப்பா இருக்கு, ஒருத்தருக்கு இப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்க, இதுக்கு ஒரு ஸ்டோரி. இந்த ஊடகங்களுடைய சதி வேலைகள்.
நான் கள்ளக்குறிச்சி போனது தன்னியல்பா போனேன். ஆர்ப்பாட்டம் நடத்தினது தோழர்கள்ட்ட யார்ட்டையும் கலந்து பேசல, நானா அறிவித்தேன். மாநாட்டை அறிவித்தது அந்த மேடையில எக்ஸ்டம்போரா பேசும்போது நான் சொன்னேன், ரவிக்குமார்கிட்டயோ அல்லது சிந்தனை செல்வன்ட்டையோ அல்லது வேறு முன்னணி பொறுப்பாளர்கிட்டயோ நான் யார்ட்டையும் பேசல. ஆனா இந்த பிரச்சனையை இப்படி எழுந்து மாநாடா நடத்தி இப்படி ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஆதவ் அர்ஜுன் தான் ஐடியா கொடுத்தாரு. எப்படிலாம் கற்பனை பாருங்க. இது சமூக ஊடகங்கள்ல வர்றது நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். அவர் ஏதோ பண்றாரு அப்படிங்கிறார்ல, நல்லெண்ணத்தோடு ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன்களுக்காக இன்றைக்கு போராடுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதிலே நான் திருமாவளவன் தலைமையை ஏற்று செயல்பட விரும்புகிறேன் என்று அவர் முன்வந்தார் என்பதுதான் உண்மை. இப்ப அவங்களுக்கு என்னன்னா, ஏன் இவர் போய் ஒரு அதிமுகவில் சேர்ந்திருக்கலாமே, காங்கிரஸ்ல சேர்ந்திருக்கலாமே, திமுகவிலே நீடிச்சிருக்கலாமே, இப்படிலாம் போய் விடுதலை சிறுத்தைகளோடு சேர்றதுனால திருமாவளவனை நாம வந்து ஒரு சாதி கட்சின்னு பிராண்ட் பண்ண முடியாம போகுதே. அவர் ஆதவ் அர்ஜுன் தான் பேர் வச்சிருக்கிறார், இவனுதான் அர்ஜுன் ரெட்டின்னு எழுதுறானு சேர்த்து. அவர் ஒரு இடத்துலையும் சாதி பேரை சொன்னது கிடையாது. அவனு கண்டுபிடிக்கிறானோ போட்டு பூத கண்ணாடி வச்சு. அவர் வளர்ந்த முறை வந்து அவர் வாழ்ந்த முறை, கற்ற முறை எல்லாம் மட்டும் பேசியிருக்காரு. ஒரு நாள் எனக்கு வந்து சாதிய வட்டமே எனக்கு நட்பு கிடையாது, உறவே கிடையாது. அந்த சாதியோட எனக்கு வந்து நெருக்கம் கிடையாது. அப்படி ஒரு உணர்வே எனக்கு இதுவரையிலும் வந்தது இல்லை. அதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். எந்த சாதி சங்கத்தோடும் அவருக்கு தொடர்பு கிடையாது, சாதியவாதிகளோடு தொடர்பு கிடையாது. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்லுகிறேன். தோழர்களே, மது ஒழிப்பு மாநாடு என்பது, போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு என்பது மக்கள் நலனில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. இது யாரும் திட்டம் போட்டு கொடுத்து அறிவிக்கப்பட்ட ஒன்று அல்ல. ரெண்டு கோரிக்கைகள் தான். ஒன்று, தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கு. இரண்டாவது, தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை. ஏன் தேசிய அளவில் சொல்ற அப்படின்னா, காந்தியே தேசிய கொள்கையை பேசியிருக்கிறார். நேஷனல் பாலிசி ஆன் புரோஹிபிஷன், தேசிய கொள்கையை பேசியிருக்கிறார். அண்ணா தேசிய கொள்கையை பேசியிருக்கிறார். ஆர்டிகிள் 47 யார் கொடுத்தது? புரட்சியாளர் அம்பேத்கர். அம்பேத்கர் தேசிய கொள்கையை பேசுகிறார். நாம் அம்பேத்கரின் பிள்ளைகள், அதனால் தேசிய கொள்கையை கேட்கிறோம். இங்கே எப்படி திருச்சி பேசுறாங்கன்னா, நாம ஸ்டாலினை தாங்கி பிடிக்கிறோமா? இதுக்கெல்லாம் வந்து ஸ்டாலின் காரணம் இல்ல, முதலமைச்சர் காரணம் இல்ல, அவனுங்க டைவர்ட் பண்ணி பிஜேபி அரசுக்கு எதிராக நாம பேசுறோமா?
நோ. இது ரெண்டு பர்செப்ஷன். ஒன்னு, நாங்க வாழக்கூடிய தமிழ்நாட்டு மாநிலத்துல மதுக்கடைகளை மூடுங்க. உடனே மூட முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப். கடைகளை மட்டும் மூடினா போதாது, உன்னுடைய மார்க்கெட்டிங் 45,000 கோடியா, அதை 40,000 கோடியா குறைச்சிக்க. விலை போகாத சரக்கு விற்காத கடைகளை மூடி அர்த்தம் கிடையாது. நல்லா சரக்கு விற்கிற கடையை மூடணும். அப்படின்னா உற்பத்தியை நீ குறைக்கணும். எந்தெந்த ஆலைகள்ல இருந்து எத்தனை லட்சம் கேசஸ் நீ பாட்டில் வாங்குறியோ அதெல்லாம் குறைக்கணும். ஏம்பா இனிமே நீ வந்து ஒரு 2000 பாட்டில் அனுப்பிச்சிருந்த, இப்ப நீ ஒரு 1000 பாட்டில் கொடுத்தா போதும். அப்ப அவன் உற்பத்தியை குறைப்பான். இனிமே ஒரு 850 பாட்டில் வந்தா போதும், அவன் உற்பத்தியை குறைப்பான். அவன் உற்பத்தியை குறைக்கிறான்னா கொஞ்சம் கொஞ்சமா வேலைகள்ல தொழிலாளர்கள் பூரா வெளியேற்றுவான். அப்படிதான் அது வந்து மூட முடியும். ஒரே நாள்ல மூட முடியாது. ஏன்னா மதுபான ஆலைகளுக்கு வந்து பல நூறு ஏக்கர் நிலம் பிடிச்சு அதுக்கு பெரிய பிளான்ட் கட்டி அதுக்கு எக்கச்சக்கமான மெஷினரிஸ் கொண்டு வந்து போட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி ஆயிரக்கணக்கான கோடியை அதில் முதலீடு செய்து ஏராளமான தொழிலாளர்களை அதிகாரிகளை எல்லாம் கொண்டு வந்து வேலைக்கு நியமனம் பண்ணி அதுக்கு வந்து வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் நிறைய இறக்குமதி செய்து ஸ்பிரிட் எல்லாம் மொத்தமா இங்க கிடைக்கும்னு சொல்ல முடியாது, இறக்குமதி செய்யணும். இப்படி பெரிய வேலை அது. ஒவ்வொரு கம்பெனியும் அப்படி பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆயிரக்கணக்கான கோடி பேங்க்ல லோனு. ஒரே நேரத்தில் ஒருத்தரால மொத்தமா அவன் சொந்த பணத்தை போட்டு எந்த தொழிலையும் தொடங்க முடியாது. சொந்த பணம் அந்த அளவுக்கு யார்கிட்ட இருக்காது, எல்லாமே பிளாக்ல வச்சிருப்பான். பிளாக் பணத்தை போட்டு நீ கம்பெனி தொடங்க முடியாது. நீ வந்து ஒயிட்ல காட்டணும் பணத்தை. ஒயிட்ல காட்டணும்னா அதுக்கு வருமானம் வரணும். வருமானம் வரணும்னா ஒரு பெரிய வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா முழு மதுவிலக்கு தான் நம்முடைய கோரிக்கை. 2 வருஷம் ஆகுமா? 2 வருஷத்துல மூடுங்க. இல்ல இதுக்கு 5 வருஷம் ஆகும், மீண்டும் எங்களுக்கு ஆட்சி கொடுத்தாதான் அதை நாங்க நிறுத்த முடியும் அப்படின்னா அது கால அட்டவணையை அறிவிங்க. கால அட்டவணையை அறிவிக்க வேண்டும் நம்முடைய கோரிக்கை. எப்பப்ப மூட போறீங்க, எந்தெந்த ஆண்டுக்குள்ள எவ்வளவு கடைகளை மூட போறீங்க, உங்களுடைய விற்பனை இலக்கை நீங்க குறைக்க போறீங்க, அந்த கால அட்டவணையை. இதெல்லாம் பத்திரிகைகளை கண்ணாபண்ணான்னு எழுதுறதுனால உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ரொம்ப கண்ணாபண்ணான்னு எழுதுறாங்க. என்ன அப்படி போனாரு, சிறுத்தையா முழங்கினாரு, அப்புறம் வெளியே பொசுக்குன்னு வந்துட்டாரு, ஆனை வெடி வெடிக்க போறாருன்னு பார்த்தோம், புஷ்வானம் ஆகி போச்சு. இதெல்லாம் உங்க கற்பனை. நான் என்ன, நான் ஆனை வெடி வெடிப்பேன்னு சொன்னேனா? நீ ஏன் வெடிப்பேன்னு வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நின்றுகிட்டு இருந்த? உன்னை யார் அதை எடுத்து வைக்க சொல்லிக்கிட்டு இருந்தது? தமிழ்நாடு அரசே மதுக்கடைகளை முற்றிலுமாக மூடுவதற்கான கால அட்டவணையை அறிவிப்பு செய்.
முதல்வர்கிட்ட கொடுத்த கோரிக்கை மனு. போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு பரப்புரையில் மகளிர் சுய உதவி குழுவை பயன்படுத்த வேண்டும். எல்லா ஊர்லயும் மகளிர் சுய உதவி குழு இருக்கு. அவங்கள ட்ரெயின் பண்ணு, அவங்க போய் ஊர் ஊரா சொல்லட்டும், எப்பா குடிக்காத குடிக்காத வேண்டாம், உன் குடும்பம் பாழாகும், சீரழிஞ்சு போகும், உன் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை பாழாகி போயிடும், உன் பொண்டாட்டி நடுத்தருவில் நிற்பா, நீ செத்து போயிட்டுனாக்க இந்த குடும்பத்தை யாரு பார்ப்பாங்க, எல்லாம் கையேந்தி பிச்சை எடுக்கிறதா, வேண்டாம் சாமின்னு அவங்க போய் சொல்லட்டும். பரப்புரையில் ஈடுபடுத்து. குடி போதை நோயாளிகளுக்கு, குடி மற்றும் போதைப் பொருள் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கவும் மறுவாழ்வளிக்கவும் ஏற்பாடு செய். என்னது ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு உனக்கு எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லை. டி அடிக்ஷன் சென்டர் கிடையாது, ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் கிடையாது. டி அடிக்ஷன் சென்டர்னா என்னன்னா, இந்த மதுவை குடிக்கணும் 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 அவனுக்கு வந்து எந்த நேரமும் ஒரு வெறி ஏற்பட்டுட்டே இருக்கும். அதை மெல்ல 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 அந்த வேட்கையை குறைக்கணும். அதுக்கு டீடாக்சின், அது வந்து உடம்புல ரத்தத்துல அந்த ஆல்கஹால்லாம் கலந்துரும். அந்த ஆல்கஹாலை வெளியேற்றுற மருந்து கொடுப்பாங்க. அது யூரின் வழியா மலஜலத்தின் வழியா அது வெளியேறும். பிரெயின் வந்து அதையே கேட்டுக்கிட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் தூங்கி எழுந்திரிச்ச உடனே தண்ணி அடிச்சா தேவலாங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து அடிக்ஷன், அதுதான் அடிக்ஷன். இப்ப நம்ம மருத்துவர் சிவராமன் பேசும்போது சோசியல் ட்ரிங்கர்னு சொன்னாரு. சோசியல் ட்ரிங்கர்னா பார்ட்டி நேரத்தில் குடிக்கிறது, பர்த்டே பார்ட்டியில குடிக்கிறது, திருமண விழாக்கள்ல குடிக்கிறது, டூர் போனா குடிக்கிறது, 10 பேர் சேர்ந்தா குடிக்கிறது, அப்புறம் விட்டுருவாங்க, மற்ற வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. எப்பயாவது குடிக்கிறது, அதுக்கு பேரு சோசியல் ட்ரிங்கர். அதுதான் அடிக்ஷன் கொண்டு போய் விடுறது. நான் ஒன்னும் செலவு பண்ணலாம் குடிக்கலாமா, என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான். முதல்ல சும்மா பீர் தான் தொட்டு பார்த்தேன். இந்த பீர் தொடுறேன்னா நரகத்துல கால் வைக்கிறேன்னு அர்த்தம், வழுக்கு பாறையில கால் வைக்கிற மாதிரி. என் சொந்த காசை போட்டு நான் குடிக்கல, என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான். இது மிக மோசமான ஒரு சாக்கு. இதுதான் உன்னை கொண்டு போய் அழுத்தும், வழுக்கு பாறையில கொண்டு போய் நிறுத்தும். பாட்டில ஓபன் பண்ணும் போது ஒவ்வொரு முறையும் நீ உன் பொண்டாட்டியை நினைச்சு பார்க்கணும், உன் பிள்ளையை நினைச்சு பார்க்கணும், உன் குடும்பத்தை நினைச்சு பார்க்கணும். பாட்டில ஓபன் பண்ற ஒவ்வொரு நேரமும் நீ உன் மனைவி பிள்ளைகளை நினைத்து பார்த்து அதை தொடக்கூடாது என்ற உறுதியை எடுக்க வேண்டும். அதுக்கு டி அடிக்ஷன் 45,000 கோடி ரூபாய் வருமானம் வருகிற போது அதில் ஒரு 10,000 கோடி அல்லது 5,000 கோடி அல்லது 2,000 கோடி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் டி அடிக்ஷன் சென்டரை வைங்க. கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கான சைக்கியாட்ரிஸ்ட வைங்க, சைக்காலஜிஸ்ட வைங்க, அதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க.
மனநோய் தான் மிக முக்கியமானது இருக்கிற நோய்களிலே. உலகளவில் ஒரு பழமொழி இருக்கு, எல்லா மனிதர்களுமே மனநோயாளிகள் தான், விகிதாச்சாரம் தான் வேறுபடும் ஒரு பழமொழி இருக்கு. நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நாம சொல்லிட்டு இருக்கலாம், ஆனா நாம ஏதோ ஒரு வகையில மென்டலி சிக்கா இருப்போம். அதுக்கு கவுன்சிலிங் தேவை. கவுன்சிலிங் சொல்றதுக்கான ப்ரொஃபஷனல் டாக்டர்ஸ் தேவை. அவன் தான் சைக்காலஜிஸ்ட், உளவியல் மருத்துவர். மெடிகேஷன் கொடுக்கிறவன் தான் சைக்காட்ரிஸ்ட், கவுன்சிலிங் கொடுக்கிறவன் சைக்காலஜிஸ்ட். அவர் சொன்னார சைக்கோட்டிக்கா மாறிடுவீங்கன்னு, மனநோயாளிகளா மாறிடுவீங்கன்னு சொன்னாரு மருத்துவர் சிவராமன். எவ்வளவு பேர் கவனிச்சிங்க தெரியல. அப்ப அரசாங்கம் வரக்கூடிய வருமானத்தில் அல்லது லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து ரீஹாபிலிட்டேஷன். ரீஹாபிலிட்டேஷன் என்ன தெரியுமா? மறுவாழ்வு. மறுவாழ்வுனா என்ன? அவன் வந்து அவனுடைய பர்சனாலிட்டியை லூஸ் பண்ணியிருப்பான். தினம் காலையில எழுந்திருக்கணும், குளிக்கணும், பல்ல விளக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், இன்னைக்கு என்ன வேலையை அந்த வேலையை நோக்கி போகணும் அப்படிங்கிறது ஒரு பர்சனாலிட்டி. ஆனா தண்ணி அடிச்சிட்டான்னா அவனுக்கு குளிக்க தோணாது, எழுந்திருக்க தோணாது, பல்லு விளக்க தோணாது, சாப்பிட தோணாது, என்ன வேலைன்னு தெரியாது, அவனுக்கு எந்த டே டு டே ப்ரோக்ராம் இருக்காது, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணுங்கிற எண்ணம் இருக்காது, அவனுக்கு எந்த டார்கெட்டும் இருக்காது, எய்மும் இருக்காது. நோக்கமத்த பையன்வாங்க, அவனுக்கு எய்ம்லெஸ் மேன் அர்த்தம். சும்மா கிடப்பான். அப்ப அவனுக்கு மறுபடியும் என்ன தோணும்? குடிக்கணும்னு தோணும். மறுபடியும் மறுபடியும் என்ன தோணும்? குடிக்கணும்னு தோணும். அவனுடைய பர்சனாலிட்டி லூஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவனை மறுபடியும் அந்த பழக்கத்திற்கு கொண்டு வருகிற பயிற்சி முறை இருக்கிறதே, அதற்கு பேர் தான் ரீஹாபிலிட்டேஷன். அதுக்குன்னு ஒரு சென்டர். அதை ஏன் அரசாங்கம் ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் திறக்கக்கூடாது? என்ஜிஓக்கள் வச்சிருக்காங்க இல்லையா? ஏன் அரசாங்கம் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் வைக்க கூடாது? டி அடிக்ஷன் சென்டர் வைக்க கூடாது? அரசாங்கம்னா திமுக அரசாங்கம் அர்த்தம் கிடையாது, தமிழ்நாடு அரசு. அரசாங்கம்னா பிஜேபி அரசாங்கம் அர்த்தம் இல்ல, central union government, union government. அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் இது ஸ்டேட் பாலிசி அப்படின்னா யூனியன் கவர்மெண்ட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? யூனியன் கவர்மெண்ட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு என்று காந்தி பேசியிருக்கிறார். ஜாதியால ராஜாஜி ஒரு பிராமணர் தான். By caste Rajaji is a Brahmin. இங்க முனிசிபாலிட்டி கமிஷனரா இருந்தார், சேர்மனா இருந்தார், சாரி சேர்மனா இருந்தார் 1930கள்ல, 37 நினைக்கிறேன். அப்பவே தமிழ்நாட்டில் முத முதல்ல புரஹிபிஷன் என்கிற மது விலக்கை நடைமுறைப்படுத்திய முதல் அரசியல் தலைவர் ராஜகோபாலாச்சாரியார். அதான் தோழர் ரவிக்குமார் பேசும்போது சொன்னாரு, இந்த மாநாட்டை சேலத்துல தான் நடத்தி இருக்கணும், அதுக்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. ராஜாஜி பிறந்த ஊர் இந்த ஊர். ராஜாஜி நகராட்சி மன்ற தலைவர், நகர்மன்ற தலைவராக இருந்த காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி அப்ப இருந்தது. அப்ப தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்படல. எல்லா இடங்கள்லயும் அரசு சாராயம் கிடைச்சது. அதை கூடாது என்று சொன்ன முதல் தலைவர் ராஜாஜி என்பது வரலாறு. ஒரு பிராமணர் குடிக்கிறாங்கன்னா அவர் சொன்னாரு. யார் குடிச்சிட்டு இருந்திருப்பா அப்பவும்? உடல் உழைப்பு சமூகம் தானே குடிக்கிறது. ஸ்ட்ரிக்டா இருந்தார், உறுதியா இருந்தார். அம்பேத்கர் பேசினாருங்கிறது வேற, ரெட்டமலை சீனிவாசன் பேசினார் என்பது வேறு, பண்டிதர் அயோத்திதாசர் பேசினார் என்பது வேறு. ஆனால் ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்த ராஜகோபால் ஆச்சாரியார் என்கிற ராஜாஜி மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதிலே உறுதியாக இருந்தார். பேரறிஞர் அண்ணா உறுதியாக இருந்தார். அதைத்தான் முதல்வர்கிட்ட கொடுத்த மனுவுல கோட் பண்ணியிருக்கோம், மேற்கோள் காட்டியிருக்கிறோம். அண்ணா சொன்ன தேசிய மதுவிலக்கு கொள்கையை மீண்டும் திமுக வலியுறுத்த வேண்டும். இதுதான் நம்முடைய கோரிக்கை. இதுதான் இரண்டாவது கோரிக்கை. திருமாவளவன் சொல்லுகிற தேசிய மதுவிலக்கு கொள்கை அல்ல, அண்ணா சொன்ன தேசிய மதுவிலக்கு கொள்கையை. அங்கதான் ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிற புள்ளி வருகிறது. திமுக அரசு என்பது வேறு, திமுக கட்சி என்பது வேறு. இந்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் சொல்லுகிற கருத்தோடு உடன்படுகிறது, நாங்களும் வருகிறோம். அவ்வளவுதான், முடிஞ்சு. இதுல அவங்க இறங்கி வந்தாங்களா, நாம இறங்கி போனோமா? இல்ல, ரெண்டு பேரும் நேர்கோட்டில் பயணப்படுறோம். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இப்ப அதிமுகவுக்கு கொடுப்பீங்களான்றான். இப்ப நான் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தா அரசியல் தெரியாம நான் செயல்படுறேன்னு ஆயிரும். முதல்ல சொன்ன திமுக உடன்பட்டு அறிவிப்பு செய்து விட்டது. எழுத்துப்பூர்வமா நாம யாருக்கு எந்த கட்சிக்கும் அழைப்பு கொடுக்கல. ஒரு பொதுவான அறைகூவல் தான். கொடுத்த கோரிக்கை மனுவில் இந்த தேசிய மதுவிலக்கு கொள்கை தொடர்பாக நீங்க பேசணும். தமிழ்நாட்டு அரசுக்கு அந்த கோரிக்கை வச்ச 4 கோரிக்கை. இந்திய அரசுக்கு அந்த கோரிக்கை என்ன வச்சேன்னு சொன்னா, இந்திய அரசுக்கு ரெண்டு கோரிக்கை இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை, இந்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை. அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு 47 கூறியுள்ளவாறு மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிப்பு செய்க. மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முன்வரும் மாநில அரசுகளுக்கு வருவாய் இழப்பை ஈடு செய்ய சிறப்பு நிதி வழங்கு. போதைப்பொருள் நடமாட்டத்தையும் பயன்பாட்டையும் கட்டுப்படுத்த உறுதியாக நடவடிக்கை எடு.
அப்படின்னா நீங்க அதானியே கைது செய்ய வேண்டி வரும். மோடி நண்பர் அதானிக்கு போதைப் பொருள் புழக்கத்தில தொடர்பு இருப்பதாக ஊடகங்களில் செய்தி வெளியே வந்திருக்கிறது. அவங்க ஏர்போர்ட் வழியாக பொருள் வந்திருக்குது, அவங்க போர்ட் வழியா, சீ போர்ட் வழியா பொருள் வந்திருக்கிறது. ஆங்கில ஏடுகளில் அந்த செய்தி வந்திருக்கிறது. நானே மக்களவையில் அதை பற்றி பேசியிருக்கிறேன். நிர்மலா சீதாராமன் ஆத்திரப்பட்டிருக்கிறார். இந்தியா முழுவதும் போதைப் பொருள் புழங்குவதற்கு ஒரு மாஃபியா கும்பல் செயல்படுகிறது. அதுல அவருக்கும் தொடர்பு இருப்பதாக ஊடகங்களிலேயே செய்தி பதிவாகி இருக்கிறது. அவருக்கோ அவருடைய குழுவினருக்கோ அல்லது எந்த குழுவினருக்கோ, ஆனா அவருடைய பெயர் அதில் அடிபடுகிறது. பெரிய பெரிய மாஃபியா இல்லாமலாம் இந்த மாதிரி கஞ்சா, பிரவுன் சுகர், கோக்கைன், ஹெராயின் இதெல்லாம் வந்து வெளியே வர முடியாது. பல லட்சம் கோடி அதுல புழங்குகிறது. ஆல்கஹால்ல எப்படி பல லட்சம் கோடி புழங்குகிறதோ அப்படி போதைப் பொருட்களில் பல லட்சம் கோடி புழங்குகிறது. எனவேதான் 100க்கு 30% உழைக்கிற மக்கள் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். லட்சக்கணக்கான குடும்பங்கள் இதனால் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. லட்சக்கணக்கான விதவைகள் நடுத்தெருவிலே நிற்கிறார்கள். அவமானங்களுக்கும் அவமதிப்புகளுக்கும் அவதூறுகளுக்கும் ஆளாகிறார்கள். கொள்கை பகைவர்களோடு மோதியதால் 1 லட்சம் விதவைகள் ஈழத்திலே இருக்கிறார்கள். ஆனால் மதுவாலும் போதைப் பொருள்களாலும் லட்சக்கணக்கான விதவைகள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். அந்த விதவைகள் வடித்த கண்ணீரை துடைக்க வேண்டும். அதற்கு நாம் இந்த கோரிக்கையை உயர்த்தி பிடிக்கிறோம். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, பெண்களை திரட்டி வர வேண்டும். பாதுகாப்பாக அழைத்து வந்து பாதுகாப்பாக வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். வருகிற போதே அவர்களுக்கான உணவு, குடிநீர் உள்ளிட்டவற்றை இப்போதே நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். வழியில் போகிற வழியில் வருகிற வழியில் கடைக்கண்ணிகளில் நின்று சாப்பிடுவது என்கிற எண்ணத்தை முற்றாக கைவிட வேண்டும். ஒன்னே ஒண்ணு அவன் நினைப்பான், என்னன்னா அவன் 10 பேரை 100 பேரை அடிச்சுட்டு அவன் ஆளுலே குடிச்சிட்டு அதை போட்டோ எடுத்து அவனுக்கு டிஷர்ட் போட்டு விட்டு இந்த பாரு திருமாவளவ மாநாட்டுக்கு வந்தவங்க இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு போடுவான். இதெல்லாம் வன்மம் பிடித்தவர்கள் பரப்புவார்கள். அதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. இப்படி யாராவது இருந்தா உண்மையான கட்சிக்காரனா நாம் கண்டுபிடிக்கணும். அப்படி எங்கேயாவது கண்ணில் பட்டா கூட.
இந்தியாவில் 3 நாள்கள் கடைகள் திறக்காது. ஒன்று ஆகஸ்ட் 15, இன்னொன்று ஜனவரி 26, ரெண்டாவது அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள். இது ஒண்ணுதான் காந்திக்கு அவங்க தர்ற ரெஸ்பெக்ட், மரியாதை. இந்த 3 நாள் ட்ரை டேஸ் அப்படின்றாங்க, உலர்ந்த நாட்கள். மற்ற நாள்லாம் ஈர நாட்கள். எந்த நேரமும் தண்ணியில மதுவுல இந்த தேசமே ஈரமாகி கிடக்கிறது, நனைந்து போய் கிடக்கிறது. இது எவ்வளவு பெரிய அவலம், இது எவ்வளவு பெரிய அவலம் இது. தயவு கூர்ந்து இதை ஒவ்வொரு சிறுத்தையும் உணர்ந்து இந்த மாநாட்டை வெற்றிகரமான மாநாடாக மாற்றுவதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். மாநாட்டில் சந்திப்போம், மதுவை ஒழிப்போம், மனித வளம் காப்போம் என சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.